அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது அதலசேடனாராட என்ற திருப்புகழ் நான் பதிவு செய்து அனுப்பியுள்ளேன். அந்த பாடல் ஒரு விசேஷமான திருப்புகழ் என்று கூறியிருந்தேன். அதை பற்றி இப்பொழுது சற்று தெரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் மிகவும் புகழ் பெற்றிருந்த காலம். அப்பொழுது பிரபுடதேவ மகாராஜன் ஆண்டு கொண்டிருந்தான். அவருக்கு பழக்கமாக ஒரு சக்தி உபாக உபாசகன் ஒருவன் இருந்தான். அவனுடைய பெயர் சம்பந்தாண்டான். அவன் அருணகிரிநாதர் மீது மிகவும் பொறாமை கொண்டு அவருடைய புகழை இறக்க வேண்டும் என்று நினைத்து அரசனிடம் சென்று, சக்தி வழிபாடே மிகவும் சிறந்தது, முருகன் வழிபாடு அத்தகைய அத்தகைய அளவு சிறந்தது அல்ல என்று கூறி, நான் வந்து முரு சக்தியை வந்து நேரில் காட்ட தயாராக இருக்கின்றேன். அதுபோல் அருணகிரிநாதர் முருகனை நேரில் காட்ட வேண்டும். அப்படி காட்டவில்லை என்றால் அவரவர் அவர்களுடைய தெய்வத்தை காட்டவில்லை என்றால் இந்த ஊரை விட்டே வெளியேறிவிட வேண்டும் என்று நிபந்தனை விதித்து அரசனையும் அதற்கு ஒத்துக்கொள்ள வைத்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருவண்ணாமலை கோயில் அண்ணாமலையார் மண்டபத்தில் வைத்து மகா பிரபுடதேவ மகாராஜன் இதனை நடத்த தீர்மானித்தான். அப்பொழுது இந்த காளி உபாசகன் சம்பந்தாண்டான் வந்து காளியை நோக்கி சில மந்திரங்களை சொல்லி வழிபட்டான். உடனே காளி தேவி வந்து அவனுக்கு மண்டு மட்டும் தோற்றமளித்து விட்டு சென்று விட்டாள். உடனே அவன் அவனுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு அருணகிரிநாதர் முருகனை காட்ட காட்ட வேண்டும் என்றான். உடனே அருணகிரிநாதர் முருகன் மேல் பாடத் தொடங்கினார். ஆனால் அந்நேரம் அவன் சம்பந்தாண்டான் சக்தியை நோக்கி வழிபாடு செய்து, நீ முருகனை வரவிடாமல் தடுத்து விட வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறான். அவளும் சம்மதித்து விடுகின்றாள். அருணகிரிநாதர் பலமுறை அழைத்தும் முருகன் வராததால் அவருடைய ஞான திருஷ்டியில் இதனை அறிந்து கொள்கின்றார். காளிதேவி முருகனை தன் பிடியில் வைத்துள்ளாள். உடனே அவர் மயில் விருத்தம் பாடினார். மயில் விருத்தம் பாடியவுடன் முருகனுடைய மயில் வந்து அழகாக தோகை விரித்து ஆடியது. காளி முன் ஆடியவுடன் காளி அந்த ஆட்டத்தில் மயங்கி தன் பிடியை நழுவ விட்டாள். உடனே முருகன் அந்த பிடியிலிருந்து விடுபட்டு வர இருக்கும் சமயம் அருணகிரிநாதர் அதலசேடனாராட என்ற திருப்புகழை பாடி முடிக்கின்றார். முடிக்கவும் முருகன் வந்து மயிலுடன் அந்த மண்டபத்தில் அனைவருக்கும் காட்சி அளிக்கின்றார். அதனால் முருகன் காட்சி அளித்த திருப்புகழ் இது.
அந்த மண்டபம் வந்து இன்றும் கம்பத்திளையார் மண்டபம் என்ற பெயரில் திருவண்ணாமலை கோயிலில் உள்ளது. இதை வந்து நான் வந்து அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். இது வந்து எனக்கு ரொம்பவும் என்னை ஈர்த்தது. முருகன் தோன்றிய முருகன் தோன்றி காட்சியளித்த திருப்புகழ் அல்லவா? அதனால் அந்த பாடல் மிகவும் விசேஷமானது. நன்றி, வணக்கம்.